ஹலோ வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. Subscribe பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் Captainship பதவி பெண்களுக்கு போய்விட்டது <laughs> என்று சொல்லுகிறார்கள், என்னவென்று தெரியவில்லை, பார்ப்போம் எப்படின்னு. நல்ல வேளைக்கு விஷால்கிட்ட போகல, அது வர சந்தோஷம். ஸோ இந்த வாரம் கேப்டன்சி Manjari மேடம் அவங்க வந்து எடுத்திருக்காங்க. So Manjari is deserved I think. ஏன்னா அவங்க வந்து எல்லா கேமுமே வந்து செமையாக ப்ளே பண்ணுறாங்க. ஈவன் மைண்ட் கேமாக இருந்தாலும் சரி, அந்த ஃபிசிக்கல் கேமாக இருந்தாலும் சரி, சூப்பராக ப்ளே பண்ணுறாங்க. அந்த டீமுக்காக சூப்பராக உழைக்கிறாங்க. ஸோ எந்தெந்த இடத்துல பேசணுமோ, எந்தெந்த இடத்துல குரல் கொடுக்கணுமோ அந்தந்த இடத்துல அவங்க பேசுகிறாங்க, குரல் கொடுக்குறாங்க. So to compare with Vishal, Manjari is better than more deserve to be a captain. So அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள். பார்க்கலாம் இந்த வாரம் எப்படின்னு. ஆல்ரெடி <laughs> பசங்களுக்கு வீடும் போச்சு, இப்போது கேப்டன்ஷிப்பும் போச்சு. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். மஞ்சரியோட அந்த நடுநிலைமை எப்படி, நடுநிலை தவறாது கேப்டனாக இருக்காங்களா இல்லை ஒன் சைடு எடுக்கிறாங்களா அப்படின்னு பார்ப்போம். ஸோ அருணோட Captainship ஓகே. பல நாளுக்கு அப்புறம் இதுக்கு முன்னாடி இந்த கேப்டன்ஷிப்பை கம்பேர் பண்ணும்போது Arun is much better. So அவங்கள விட Manjari நல்லா பண்ணுவாங்களா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதில் வந்து அந்த ஹவுஸ் ஸ்வாப்பிங் இருக்குது. அப்புறம் வந்து நாமினேஷனில் வந்து ரெண்டு பேர், அன்சிதா அண்டு இங்கிட்டு ரேயன், ரெண்டு பேரும் டேரக்ட் நாமினேஷன் பண்ணுவாங்கள்ல. அன்சிதா எப்படியும் விஷால பண்ண மாட்டாங்க, ரேயன் வந்து கண்டிப்பாக சௌந்தர்யாவை பண்ண மாட்டார். ஸோ மித்தவங்களில் யாரை வேணாலும் பண்ணலாம். ஸோ அன்சிதா யாரை பண்ணுவாங்க அப்படின்னா முத்துக்குமரனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து நம்ம ராயன் யாரை பண்ணுவார்னா தெரியலங்க. அவருக்கு எல்லா பொண்ணுங்களுமே ஒன்று தான் போல், ஒரே மாதிரி தான் பார்க்குறாரு. ஸோ பார்க்கலாம் அப்படின்னு இந்த வாரம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் I think house swap பண்ணி விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பெண்களே இவ்வளோ நாள் சாப்பாடுக்கு எல்லாத்துக்கும் தண்ணி பாத்திரம் பட்டினம் எல்லாத்துக்கும் டாஸ்க் செஞ்சு எல்லாமே டாஸ்க் செஞ்சு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த தடவை பாய்ஸ் பண்ணுறது மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பாய்ஸ் எப்படி ஸ்போர்ட்டிவாக பண்ணுறாங்களா இல்லை கேர்ள்ஸ் பண்ணது மாதிரி இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறாங்களா அப்படின்னு. ஏன்னா கேர்ள்ஸ் வந்து ஆல்ரெடி ஒரு சில அந்த என்னது போட்ட டீலில் அந்த டீல் வந்து மதிக்கவே இல்லை, அந்த நாமினேஷன் பண்ணக்கூடாது பசங்களை அப்படிங்கிறத. ஸோ அதே மாதிரி இப்போ இவங்க வந்து ஏதாவது வேறு ஏதாவது டீல் போடுறாங்களா அப்படின்னு பார்ப்போம். பசங்களுக்கு இருக்கிறது ஒன்லி லிவிங் ஹால் மட்டும்தான், ஸ்மோக்கிங் ரூம் ஆல்சோ போயிடுச்சு. ஸோ ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம், டாஸ்க் பண்ணி பண்ணி தான் ஸ்மோக் பண்ணணும். ஸோ அது ஒரு வகையில் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நல்லது தான் வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் பார்ப்போம் இந்த தடவை எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போனால் நல்லாயிருக்கும். இல்லை பழையபடி தாலாட்டு பாடி எப்படி உறங்கி திருப்பி எந்திரிச்சு அப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அடுத்து விஜய் சேதுபதி வருவார், அவரும் ஒரு தாலாட்டு பாடி தூங்கிட்டு போக வேண்டியதான். ஸோ தயவுசெய்து இந்த தடவையாவது மக்கள், அதாவது கண்டஸ்டன்ட் நல்லா ப்ளே பண்ணி மக்களுக்கு நல்லா கண்டென்ட் கொடுத்து நல்லா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு இந்த எபிசோடை கொண்டு போய் சேனலுக்கும் டிஆர்பி ஏற்றி விடுவாங்களா என்னென்னு பார்ப்போம். Thank you. Next இந்த வாரம் எவிக்சன் வந்து ரியா போயிருக்காங்க அப்படின்னு நான் வருது, பார்க்கலாம். ஏதோ அவங்க ரொம்ப அழுது கதறி போக முடியாத அளவுக்கு போனாங்க அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எபிசோடில் பார்ப்பேன் எப்படின்னு. Thank you.